ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழில் முக்கியமான வினாக்கள் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்திங்கன்னா நூறு வினாக்கள் பார்த்துருப்போம். ரெண்டாவது பார்ட்டில் நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின், செருக்கு என்ற சொல்லின் பொருள். செருக்கு என்ற சொல்லின் பொருள். விடை அகம்பாவம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், முதல் வேற்றுமையின் வேறு பெயர் என்ன? முதல் வேற்றுமையின் வேறு பெயர் என்ன? விடை எழுவாய் வேற்றுமை. விடை எழுவாய் வேற்றுமை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐ என்பது ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கு என்பது கு என்பது நான்காம் வேற்றுமை உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கண் என்பது ஏழாம் வேற்றுமை உறுப்பு. கண் என்பது ஏழாம் வேற்றுமை உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆறாம் வேற்றுமை தொகை எந்த பொருளில் வரும்? ஆறாம் வேற்றுமை தொகை எந்த பொருளில் வரும்? விடை உரிமை பொருள். உரிமை பொருளுக்கு வேறு பெயர் பார்த்தீங்கன்னா கிழமை பொருள்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தில் எது கொடுத்தாலும் போட்டுருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது எது? பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது எது? விடை வேற்றுமை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் குறிப்பது. மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் குறிப்பது. விடை ஆக்கல். விடை ஆக்கல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருள்களை அல்லது எண்களை எண்ணும் இடத்தில் டேஷ் வரும். பொருள்களை அல்லது எண்களை எண்ணும் இடத்தில் டேஷ் வரும். விடை காற்புள்ளி. விடை காற்புள்ளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் டேஷ் வரும். முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் டேஷ் வரும். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெட்டர் எழுதும் போது விடுனர் பெறுநர் போடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெயர் இதுவெல்லாம் வரும்போது கமா போடுவோம். லாஸ்ட்டில் முடியும் போது பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அதான் சொல்கிறாங்க, முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் டேஷ் வரும். விடை காற்புள்ளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சேக்கியார் எழுதிய நூல் எது? இதில் இடம்பெறும் குறி. சேக்கியார் எழுதிய நூல் எது? இது வந்து கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வினாக்குறி வரும். விடை வினாக்குறி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆர்னமெண்ட் என்ற சொல்லின் பொருள். ஆர்னமெண்ட் என்ற சொல்லின் பொருள். விடை அணிகலன். விடை அணிகலன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பங்க்சுவேஷன் என்ற சொல்லின் பொருள். பங்க்சுவேஷன் என்ற சொல்லின் பொருள்.
விடை நிறுத்தற்குறி. விடை நிறுத்தற்குறி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. முரளம் என்ற சொல்லின் பொருள். முரளம் என்ற சொல்லின் பொருள். விடை முழங்கும். விடை முழங்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கனகச்சுனை பிரித்து எழுதுக. கனகச்சுனை பிரித்து எழுதுக. விடை கனகம் பிளஸ் சுனை. விடை கனகம் பிளஸ் சுனை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அளந்தவர் என்ற சொல்லின் பொருள். அளந்தவர் என்ற சொல்லின் பொருள். விடை வறியவர். விடை வறியவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. போற்றார் என்ற சொல்லின் பொருள். போற்றார் என்ற சொல்லின் பொருள். விடை பகைவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாடறிந்து பிரித்து எழுதுக. பாடறிந்து பிரித்து எழுதுக. விடை பாடு பிளஸ் அறிந்து. விடை பாடு பிளஸ் அறிந்து. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கயிறு பிளஸ் கட்டில் சேர்த்து எழுதுக. கயிறு பிளஸ் கட்டில் சேர்த்து எழுதுக. விடை கயிற்று கட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இக்கு வந்து வரும், கரெக்டாக போடு, பார்த்து போடுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மத்தளம் பிரித்து எழுதுக. மத்தளம் பிரித்து எழுதுக. மத்தளம் பிரித்து எழுதுக. விடை மத்து பிளஸ் தளம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருக்குறள் படித்தான் எவ்வகை தொகை? திருக்குறள் படித்தான் எவ்வகை தொகை? இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை படித்தான், இதில் வந்து ஐ என்ற உறுப்பு வந்து மறைந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ஐ என்பது வந்து வேற்றுமை உறுப்பு. இதனால் பார்த்தீங்கன்னா இது வேற்றுமை தொகை வரும். விடை வேற்றுமை தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பால் குடம் இதில் வந்துள்ள வேற்றுமை உறுப்பு. பால் குடம் இதில் வந்துள்ள வேற்றுமை உறுப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலை உடைய குடம் அப்படின்னு வரும். பாலை, அதாவது பாலை என்பது ஐ என்ற உறுப்பு வேற்றுமை உறுப்பு வந்திருக்கு. ஐ என்ற வேற்றுமை உறுப்பு வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொற்சிலை இதில் வந்துள்ள வேற்றுமை உறுப்பு. பொற்சிலை இதில் வந்துள்ள வேற்றுமை உறுப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொற்சிலை என்பதை பொன்னால் ஆன சிலை அப்படின்னு சொல்லலாம். பொன்னால் ஆன, பொன்னால் அதாவது ஆள் என்ற உறுப்பு வந்திருக்கு. ஆள் என்ற உறுப்பு வந்தால் அது வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆடுகொடி இலக்கண குறிப்பு அறிக. ஆடுகொடி இலக்கண குறிப்பு அறிக. மூன்று காலமும் வந்து மறைந்து வந்திருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இது வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. ஆடுகொடி என்பதை பார்த்தீங்கன்னா ஆடும் கொடி, ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலத்துக்கும் வரும். இதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காலம் கரைந்த பெயரெச்சம், அதாவது காலம் வந்து மறைந்து வந்திருக்கும், அது வந்து நம்ம வினைத்தொகைன்னு சொல்லுவோம். ஆன்சர் வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கருங்குவளை இலக்கண குறிப்பு தருக. கருங்குவளை இலக்கண குறிப்பு தருக.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தை குறிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. நிறம், வடிவம், குணம் இதெல்லாம் வந்தால் பண்பு தொகைன்னு சொல்லுவோம். அடுத்த கொஷின் பாருங்கள். இருபெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. இருபெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. இருபெயரொட்டு பண்பு தொகைனா என்னென்னா, மரம் என்பது ஒரு பொது பெயர், மரத்துக்கு முன்னாடி அதோட சிறப்பு பெயர் வந்ததுன்னா இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் என்பது இருபெயரொட்டு பண்பு தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரவு பகல் இலக்கண குறிப்பு தருக. இரவு பகல் இலக்கண குறிப்பு தருக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உம் என்ற உறுப்பு மறைந்து வந்திருக்கும். அதாவது இரவும் பகலும் அப்படின்னு வரும். இது மாதிரி இடையில வந்து உம் என்ற உறுப்பு மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க. இதுவே வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரவும் பகலும் இது வந்து பார்த்தீங்கன்னா உம் என்ற உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொடி என்ற சொல்லின் பொருள். தொடி என்ற சொல்லின் பொருள். விடை தொடினா வளையல் என்று பொருள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொற்றொடி வந்தால் இலக்கண குறிப்பு அறிக. பொற்றொடி வந்தால் இலக்கண குறிப்பு அறிக. விடை அன்மொழி தொகை. விடை அன்மொழி தொகை. அதாவது பொன்னாலான வளையலை அணிந்தவள் வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அன்மொழி தொகை பிரித்து எழுதுக. அன்மொழி தொகை பிரித்து எழுதுக. விடை அல் பிளஸ் மொழி பிளஸ் தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மல்லிகை மலர்ந்தது இலக்கண குறிப்பு அறிக. மல்லிகை மலர்ந்தது இலக்கண குறிப்பு அறிக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேற்றுமை உறுப்பும் இல்லாமல் வந்து பொருளை உணர்த்துது. இதனால் பார்த்தீங்கன்னா இது எழுவாய் தொடர்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நண்பா படி இது எவ்வகை தொடர்? நண்பா படி இது எவ்வகை தொடர்? விடை இது விழித்தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வரைந்த ஓவியம் இலக்கண குறிப்பு அறிக. வரைந்த ஓவியம் இலக்கண குறிப்பு அறிக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரைந்த என்ற சொல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ என்ற உறுப்பு வந்து லாஸ்ட்டில் முடியுது. இதனால் பார்த்தீங்கன்னா இது பெயரெச்ச தொடர்னு சொல்லுவாங்க. இதுவே ஈ மற்றும் ஊன்னு முடிந்தால் அது வந்து வினையெச்ச தொடர்னு சொல்லுவாங்க. விடை பெயரெச்ச தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேடி பார்த்தான் இலக்கண குறிப்பு அறிக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேடி என்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈ என்ற உறுப்பு வந்து மறைந்து வந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இது வினையெச்ச தொடர்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மற்ற பிற இலக்கண குறிப்பு அறிக.
மற்ற பிற இலக்கண குறிப்பு அறிக. இது வந்து பார்த்திங்கன்னா மற்று என்பது பார்த்திங்கன்னா ஒரு வந்து இடைச்சொல் இது. அதாவது அண்ணன் மற்றும் தம்பி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இடையில வரதுனால இது வந்து இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. விடை இடைச்சொல் தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கோடிட்ட இடத்தை சொல்லை கொண்டு நிரப்புக. கோடிட்ட இடத்தை சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. விடை இடி டேஷ் மழை பெய்தது. விடை இடியுடன் மழை பெய்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பேஸ்கட்ரி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் என்ன? பேஸ்கட்ரி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் என்ன? விடை கூடை முடைதல். விடை கூடை முடைதல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரிட் என்ற சொல்லின் பொருள் என்ன? ரிட் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை சடங்கு. விடை சடங்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அரசரை அவரது டேஷ் காக்கும். அரசரை அவருடைய டேஷ் காக்கும். விடை குற்றமற்ற ஆட்சி. விடை குற்றமற்ற ஆட்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கசடர பிரித்து எழுதுக. கசடர பிரித்து எழுதுக. விடை கசடு பிளஸ் அற. விடை கசடு பிளஸ் அற. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாரி என்ற சொல்லின் பொருள். வாரி என்ற சொல்லின் பொருள். விடை வருவாய். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யானர் என்ற சொல்லின் பொருள். யானர் என்ற சொல்லின் பொருள். விடை புது வருவாய். விடை புது வருவாய். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அக்களத்து பிரித்து எழுதுக. அக்களத்து பிரித்து எழுதுக. விடை ஆ பிளஸ் களத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆண்புரணை வேறு பெயர் என்ன? ஆண்புரணை வேறு பெயர் என்ன? விடை அமராவதி. இதுவே தாமிரபரணியோட வேறு பெயர் கேட்டாங்கன்னா தன்புரணின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோவன்புத்தூர் என்பது தற்போது எந்த ஊரின் பெயர்? கோவன்புத்தூர் என்பது தற்போது எந்த ஊரின் பெயர்? விடை கோயம்புத்தூர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. தூத்துக்குடி. தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா முத்து நகரம்னு சொல்லுவாங்க. சிவகாசி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஜப்பான்னு சொல்லலாம். மதுரை வந்து தூங்கா நகரம். திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தீபநகரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் இணைவது. நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் இணைவது. விடை புணர்ச்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது.
நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலை பிளஸ் அழகு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி சிலை வந்து நிலைமொழி, நிலைமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லை வந்து எல் ப்ளஸ் ஐன்னு பிரிக்கலாம். ஐ வந்து பார்த்தீங்கன்னா இதில் உயிர் எழுத்து, அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. விடை உயிரீற்று புணர்ச்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் வருமொழினா வந்து இந்த பொன் ப்ளஸ் உண்டு, பொண்ணுக்கு அப்புறம் வர வார்த்தை தான் வருமொழி. உண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது வந்து உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. விடை உயிர் முதல் புணர்ச்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தாய் ப்ளஸ் மொழி ஈக்குவல் டு தாய்மொழி என்று புணர்வது. தாய் ப்ளஸ் மொழி ஈக்குவல் டு தாய்மொழி என்று புணர்வது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லாமல் இணைந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இது இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. விடை இயல்பு புணர்ச்சி. ரெண்டாவது பாருங்கள், எட்டு ப்ளஸ் திசை ஈக்குவல் டு எட்டு திசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தன்ற எழுத்து வந்து புதுசாக தோன்றிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இது தோன்றல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், will plus கொடி ஈக்குவல் டு விற்கொடி என்று புணர்வது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா will plus கொடி என்பது விற்கொடின்னு மாறி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா திரிதல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. விடை திரிதல் புணர்ச்சி. இதுவே ஒரு எழுத்து, அதாவது மரவேர், அதாவது மரம் ப்ளஸ் வேர் வந்து மரவேர்னு மாறும். அதில் வந்து இம்மு மறைஞ்சிருக்கும். இம்மு வந்து மறைந்ததுன்னா அது கெடுதல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மரபு தொடரின் பொருள் அறிக. கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரித்தல். விடை விரைந்து வெளியேறுதல். விடை விரைந்து வெளியேறுதல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மரபு தொடரின் பொருள் அறிக. கொடிகட்டி பறத்தல். கொடிகட்டி பறத்தல் வந்து புகழ்பெற்று விளங்குதல். விடை புகழ்பெற்று விளங்குதல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மரபு தொடரின் பொருள் அறிக. முதலை கண்ணீர். முதலை கண்ணீர் வந்து இல்லாத ஒன்று. விடை இல்லாத ஒன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ப்ளூம் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? ப்ளூம் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? விடை தறி. டேனிங் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? டேனிங் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன?
விடை தோல் பதனிடுதல். விடை தோல் பதனிடுதல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மரளி என்ற சொல்லின் பொருள். மரளி என்ற சொல்லின் பொருள். விடை காலன். விடை காலன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கரி என்ற சொல்லின் பொருள். கரி என்ற சொல்லின் பொருள். விடை யானை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிலம் என்ற சொல்லின் பொருள். பிலம் என்ற சொல்லின் பொருள். விடை மலைக்குகை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெங்கரி பிரித்து எழுதுக. வெங்கரி பிரித்து எழுதுக. விடை வெம்மை ப்ளஸ் கரி. விடை வெம்மை ப்ளஸ் கரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மோகித்து என்ற சொல்லின் பொருள். மோகித்து என்ற சொல்லின் பொருள். விடை விரும்பி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதம் ப்ளஸ் தரும் சேர்த்து எழுதுக. இதம் ப்ளஸ் தரும் சேர்த்து எழுதுக. விடை இதம் தரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விலங்கொடித்து பிரித்து எழுதுக. விலங்கொடித்து பிரித்து எழுதுக. விடை விலங்கு ப்ளஸ் ஒடித்து. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிறியிலை நெல்லித்தீங்கனி குறியாது ஆதல் என்ற வரிகளின் ஆசிரியர். சிறியிலை நெல்லித்தீங்கனி குறியாது ஆதல் என்ற வரிகளின் ஆசிரியர். விடை ஔவையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அந்த இந்த என்ற சுற்றுத்திருப்புகளை அடுத்து வல்லினம் மிகுமா? அந்த இந்த என்ற சுற்றுத்திருப்பிகளை அடுத்து வல்லினம் மிகுமா? விடை வல்லினம் மிகும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வரும் இடத்தில் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகுமா? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகுமா? விடை வல்லினம் மிகும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்தால் அங்கே வந்து வல்லினம் மிகாது, வெளிப்படையாக வந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உவமை தொகை மற்றும் உருவகத்தில் வல்லினம் மிகுமா? உவமை தொகை மற்றும் உருவகத்தில் வல்லினம் மிகுமா? விடை மிகும். இதுவே உம்மை தொகைன்னு வந்தால் அங்கே வந்து வல்லினம் மிகாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயரை அடுத்து வல்லினம் மிகுமா? எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயரை அடுத்து வல்லினம் மிகுமா? விடை வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை அப்புறம் பத்து பாட்டு. இது ரெண்டுத்துலேயுமே வல்லினம் மிகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எழுதிய என்ற பெயரெச்ச தொடரை அடுத்து வல்லினம் மிகுமா? இது வந்து பாருங்கள், பெயரெச்ச தொடராக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்மறை பெயரெச்ச தொடராக இருந்தாலும் சரி, அதில் வந்து வல்லினம் மிகாது. விடை வல்லினம் மிகாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைந்து வரும் இடத்தில் வல்லினம் மிகாது. இது வந்து நான் மேலேயே சொல்லிட்டேன். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து வந்தால் வல்லினம் மிகாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வினைத்தொகையில் வல்லினம் மிகுமா? வினைத்தொகையில் வல்லினம் மிகுமா? விடை வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உம்மை தொகையில் வல்லினம் மிகுமா? நான் மேலேயே சொல்லியிருப்பேன், வல்லினம் மிகாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஈக்குவஸ்ட்ரைன் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? ஈக்குவஸ்ட்ரைன் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? விடை குதிரை ஏற்றம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நமன் என்ற சொல்லின் பொருள். நமன் என்ற சொல்லின் பொருள். விடை அனைத்தும். விடை அனைத்தும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நமன் இல்லை பிரித்து எழுதுக. நமன் இல்லை பிரித்து எழுதுக. விடை நமன் பிளஸ் இல்லை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பகரா என்ற சொல்லின் பொருள். பகரா என்ற சொல்லின் பொருள். விடை தருவாய். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாராபரமை என்ற சொல்லின் பொருள். பாராபரமை என்ற சொல்லின் பொருள். விடை மேலான பொருள். விடை மேலான பொருள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? விடை ஆறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சீர்கள் ஒன்றோடு ஒன்று சேர்வதை டேஷ் என்பர். சீர்கள் ஒன்றோடு ஒன்று சேர்வதை டேஷ் என்பர். விடை தலை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெண்பாவுக்கு உரிய ஓசை. வெண்பாவுக்கு உரிய ஓசை. விடை செப்பல் ஓசை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கலிப்பாவிற்கு உரிய ஓசை. கலிப்பாவிற்கு உரிய ஓசை. விடை துள்ளல் ஓசை.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. அறநூல்கள் பலவும் டேஷால் ஆனது. அறநூல்கள் பலவும் டேஷால் ஆனது. விடை வெண்பாவால் ஆனது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சங்க இலக்கியங்கள் பலவும் டேஷால் ஆனது. சங்க இலக்கியங்கள் பலவும் டேஷால் ஆனது. விடை ஆசிரியர்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சேரிட்டி என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல். சேரிட்டி என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல் என்ன? விடை தொண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இன்டெகிரிட்டி என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல் என்ன? இன்டெகிரிட்டி என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல் என்ன? விடை நேர்மை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆண்மையின் கூர்மை என்பது. ஆண்மையின் கூர்மை என்பது. விடை பகைவருக்கு உதவுதல். விடை பகைவருக்கு உதவுதல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பணிவு கொள்ளும் காலம் என்பது. பணிவு கொள்ளும் காலம் என்பது. விடை செல்வம் மிகுந்த காலம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொச்சாப்பு என்ற சொல்லின் பொருள். பொச்சாப்பு என்ற சொல்லின் பொருள். விடை சோர்வு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இகல் என்ற சொல்லின் பொருள். இகல் என்ற சொல்லின் பொருள். விடை பகல். விடை பகல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. நிறை. நிறை வந்து மேன்மை, பொறை வந்து பொறுமை, மதம்னா வந்து கொள்கை, மையல்னா விருப்பம். மையல்னா விருப்பம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விழித்தெழும் பிரித்தெழுதுக. விழித்தெழும் பிரித்தெழுதுக. விடை விழித்து ப்ளஸ் எழும். விடை விழித்து ப்ளஸ் எழும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. விடை பிரிது மொழிதல் அணி. விடை பிரிது மொழிதல் அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு குறளில் பயின்று வந்துள்ள அணி எது?
விடை வேற்றுமை அணி. விடை வேற்றுமை அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். விடை உவமை மட்டும் இடம்பெறும். விடை உவமை மட்டும் இடம்பெறும். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? விடை ஸ்லேடை அணி. விடை ஸ்லேடை அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அப்ஜெக்டிவ் என்ற சொல்லின் பொருள் என்ன? அப்ஜெக்டிவ் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை குறிக்கோள். விடை குறிக்கோள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எட்டாம் வகுப்பில் முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்புலேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் படி தான் எடுத்திருப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு நியூ சிலபஸ் படி முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். Okay, thank you.